ஒரு குருவுக்கு அழகான ஒரு மகள் இருந்தா. அவர் தன்னுடைய மாணவர்கள் கிட்ட சொன்னாரு, இந்த உலகத்திலே இனிமையான பொருளை கொண்டு வர்றவங்களுக்கு என்னுடைய மகளை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு. அடுத்த நாள் பலர் பல பொருட்களை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஒருத்தன் மட்டும் ஆட்டோடைய நாக்கை கொண்டு வந்தான். அந்த குரு கேட்டார், எதுக்குப்பா இதை கொண்டு வந்த அப்படின்னா. அந்த பையன் சொன்னான், ஐயா நாக்கு தான் இந்த உலகத்திலே இனிமையான ஒரு பொருள், இனிமையான சொற்களை பேசும் அப்படின்னு. மனித நாக்கை கொண்டு வர முடியாது, அதனால தான் ஆட்டு நாக்கை கொண்டு வந்தேன்னு. அடுத்தது அந்த குரு சொன்னார், சரி சரி, உலகத்திலே கசப்பான பொருளை நாளைக்கு எல்லாரும் கொண்டு வாங்கன்னு. அடுத்த நாள் அவன் திரும்பியும் ஒரு ஆட்டுடைய நாக்கை கொண்டு வந்தான். ஏன்பா அதுக்கும் நாக்கை கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டார் அந்த குரு. அதுக்கு சொன்னார், ஐயா கசப்பான சொற்களையும் காயப்படுத்தும் சொற்களையும் இந்த நாக்கு தான் பேச முடியும், அதனால தான் இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு. நம்ம பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும்.